Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உனக்கு ஒரு எட்டாத உயரம் காத்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்தில் லாஸ்ட் நாளில் இன்றைய நாளில் நீங்கள் வைக்கப்பட்டிருக்கீங்க. நம்ம ஒவ்வொருவரும் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தின் இறுதி நாட்களில் வைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்தில் பல கஷ்டங்கள், பல வேதனைகள், பல உபத்திரவங்கள், பல பாடுகளின் மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆண்டவர் செய்திருக்கிறார். அதற்காக நம்ம இன்றைய நாளில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கோம். அதே போல் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கலக்கம் ஒன்று எல்லாத்துக்கும் மனசுல இருக்கும். அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் வாழ்க்கையில், நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு எட்டாத ஒரு உயர்வு ஆண்டவர் க தருவேன்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அவன் உயர்ந்த இடை இடங்களில் வாசம் பண்ணுவான், கன்மலையின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும், அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். பாருங்க, அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். நீங்க இத்தனை காலங்கள், இத்தனை வருஷங்கள் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில நீங்க வாழ்ந்துட்டு இருந்தாலும் இனி உள்ள வருஷங்களில், இனி உள்ள நாட்களில் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருவருக்கும் உயர்ந்த அடைக்கலமா இன்றைய வருஷங்கள்ல இருக்க போறாரு. நம்ம நினைப்போம், நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கு, எத்தனையோ வேதனைகள் இருக்கு, எத்தனையோ அவமானங்கள் இருக்கு. இனி உள்ள வருஷம், இத்தனை காலம் நான் கஷ்டப்பட்டுட்டேன், இத்தனை காலம் என் வாழ்க்கையில எந்த ஒரு காரியமும் நடக்கலை, இனி உள்ள வருஷங்கள்லையாவது என் காரியங்கள் வாய்க்குமா, என் தடைகள் மாறுமா அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு அந்த வீடியோ நீங்கள் கேட்டுட்ருக்கலாம்.
ஆண்டவர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, வருகிற வருஷங்களில் உங்கள் தடைகள் அனைத்தும் மாறி கலக்கங்கள் அனைத்தையும் போக்கி உங்கள் வாழ்க்கையில் அவர் கூடவே இருந்து வழி நடத்துவார். நீங்கள் நினைக்கலாம், இன் இத்தனை வருஷம் நம்ம கஷ்டப்பட்டுட்டோம், இனி உள்ள வருஷமும் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி கலங்கி போயிருக்கலாம். ஆண்டவர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, கலங்குற உங்களுக்கு கலக்கத்தை போக்குவேன்னு சொல்கிறாரு. எத்தனை வருஷங்களோ நீங்கள் காத்துட்டு இருந்திருப்பீங்க, இந்த வருஷம் சரியாயிரும், இந்த வருஷம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வருடங்களையும் நீங்கள் நினச்சி நினச்சி அந்த தடைகள் மாறும் மாறும்னு சொல்லி காத்துட்ருப்பீங்க. காத்துட்டு இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வருஷத்தில் உங்கள் தடைக்கற்கள் மாறி போகும். இனி உள்ள வருஷம், இப்போது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் லாஸ்ட் நாளில் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். இனி வரும் நாட்களில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தில் வரக்கூடிய வாழ்வு உங்களுக்கு நன்மையானதாகவே முடியும். ஏன்னா நம்ம வந்து என் யோசிக்கிற, அதாவது சிந்திக்கிற ஒவ்வொரு செயல் சிந்தனைகளுக்கும் ஒரு பவர் உண்டு. நம்ம வந்து நெகட்டிவாக நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நடக்க போகிறது நெகட்டிவான விஷயங்களாக தான் இருக்கும். நம்ம பாசிட்டிவாக யோசிக்கணும். என் வா என் வரு இந்த வருஷம் என் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இனி உள்ள வருஷங்களில் நீங்கள் நினைக்கும் போது, யோசிக்கும்போது அது பாசிட்டிவ் ஆகுது. ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த எத்தனையோ வருஷம் நம்ம எதிர்பார்த்தோம் கிடைக்கல, இந்த வருஷமாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நெகட்டிவான யோசனையில் நம்ம இருக்கும்போது அது நெகட்டிவாகவே நடக்குது. இந்த வருஷம், இனி உள்ள வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தில் எனக்கு நன்மையானதே நடக்கும், ஆண்டவர் எனக்கு நன்மையானதே செய்வார், என் வாழ்க்கையில் ஆண்டவர் கண்டிப்பாக அற்புதம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாசிட்டிவாக யோசித்து பாருங்கள். அந்த வருஷத்தை குறித்து ஒரு பயம் இருக்காது. இனி உள்ள வருஷம் எப்படி நடக்குமோ, இனி ஒரு இனி உள்ள வருஷம் என் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்லாம் ஒரு கலக்கம் நம்மளுக்குள்ளே வராது. அந்த தன்னம்பிக்கை லெவல் வந்து கூடும். ஏன்னா ஆண்டவர் மேலே நீங்கள் விசுவாசம் அதிகரிக்கும் போது நம்மளுக்கு வந்து தன்னம்பிக்கை வந்து கூடும். ஆண்டவர் கைவிட மாட்டார், அவர் எல்லாம் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி நம்ம பாசிட்டிவாக யோசிக்கும் போது, நம்ம அவர் மேலே உள்ள விசுவாசம் கூடும்போது நமக்கு வந்து இனி வரக்கூடிய வருஷத்தை குறித்த ஒரு பயம் இருக்காது. தடைப்பட்ட காரியங்கள் கண்டிப்பாக வாய்க்கும் என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்குள்ளே யோசித்து பாருங்க, பாசிட்டிவாக யோசித்து பாருங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஆண்டவர் கைவிட்டுட்டு போக மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவான யோசனையில் வாங்க. நெகட்டிவை தூக்கி தூர போடணும். இந்த வருஷத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்தோட நீங்கள் புலம்புற புலம்பல், அழுகை, கண்ணீர் எல்லாம் இந்த வருஷத்தோட முடிச்சுக்குங்க.
இனி உள்ள வருஷம் என் வாழ்க்கையில் நல்லா இருக்கும், நான் நல்லபடியாக வாழ போகிறேன், என் எதிர்காலம் நல்லா இருக்கும், ஆண்டவர் என் கையை பிடிச்சி நடத்துவார் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக யோசித்து பாருங்க. நீங்கள் யோசிக்கும் போதே உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அதுதான் தெய்வ சந்தோஷம்னு சொல்லுவேன். தெய்வீக சந்தோஷம், தெய்வீக சமாதானம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம், அப்படி யோசித்து பாருங்க. என் வாழ்க்கை இனி நல்லா இருக்க போகுது, இந்த வருஷம் நான் நினைச்சது எல்லாமே ஆண்டவர் எனக்கு செய்து தருவார். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தில் நான் என்னெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்குறேனோ அதெல்லாம் ஆண்டவர் எனக்கு செய்வார். என் வாழ்க்கையை கண்டிப்பாக ஆண்டவர் மெருகேற்றுவார், என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பாசிட்டிவாக யோசிக்கும்போது, நம்மளுடைய சிந்தனைகள் பாசிட்டிவாக இருக்கும்போது நம்ம வாழ்க்கையும் பாசிட்டிவாகவே மாறும். எந்த ஒரு கஷ்டமும் நமக்கு நடக்காது அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. அதே மாதிரி நடக்கும். ஒருவேளை மேபி, ஏன்னா மனுஷ வாழ்க்கை கஷ்டமும் இன்பம் துன்பம் எல்லாமே மாறி மாறி வர்றதுதான். திடீர்னு ஒரு துன்பம் வந்தாலும் நமக்கு அது பெருசாக தெரியவே செய்யாது. ஏன்னா நமக்கு விசுவாசம் கூடி போயிருக்கும். இத்தனை காலம் கடன் பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, சமாதானம் இல்லாமல் நான் வாழ்ந்துட்டேன். இனி என் வாழ்க்கை நல்லா இருக்கும், ஆண்டவர் என் கையை பிடிச்சி நடத்த போகிறாரு, என் மனக்கவலை போக்க போகிறாரு, என் வாழ்க்கையில் அவர் வரப்போகிறாரு. நான் அந்த வருஷத்தை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வ வருஷத்தை நான் எதிர்நோக்கி காத்துட்ருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த வருஷத்தில் நன்மை நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் உள்ளுக்குள்ளே யோசிக்கணும். ஏன்னா நீங்களே நான் தங்கும் ஆலயம்னு சொல்லியிருக்கிறார் அல்லவா? அப்போ உங்களுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாரு. நீங்கள் உள்ளுக்குள்ளே யோசிக்கும் போது ஆண்டவர் உங்கள் இருதயத்துலேருந்து கிரியை பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில் பல பல மாற்றங்களை கொண்டு வருவார். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாற ஆண்டவர் நீங்கள் யோசிக்க யோசிக்க, ஓ பிள்ளை இப்படிலாம் நம்ம மேலே விசுவாசமாக வச்சுருக்கான், பிள்ளை நம்ம மேலே இவ்வளோ விசுவாசமாக இருக்கா, அதனால நம்ம அந்த விசுவாசத்தை, பிள்ளைங்க கொண்டிருக்க விசுவாசத்தை கண்டிப்பாக நிறைவேற்றணும். என் மேலே என் பிள்ளை அவ்வளோ அன்பாக இருக்கா, என் பிள்ளை என் பிள்ளை என் மேலே அவ்வளவு நம்பிக்கையாக இருக்கான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் யோசித்து என்ன பண்ணுவார்னா உங்கள் காரியங்கள் அனைத்தையுமே வாய்க்க செய்வார். இதுதான் உங்கள்கிட்ட இருக்கிற பாசிட்டிவ். அதாவது நம்ம மனசில் பாசிட்டிவான திங்கிங் வரும்போது இந்த நெகட்டிவை கொண்டு வரக்கூடிய பிசாசு வந்து உங்கள் பக்கத்தில் வரமாட்டான். உங்கள் வாழ்க்கையில் தடை கொண்டு வரக்கூடிய அந்த பிசாசு உங்கள் பக்கத்தில் வரமாட்டான். அது திருமண தடையாக இருக்கலாம், கர்ப்பத்தின் கனி தடையாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு சொந்த வீடு வாங்கணும், சொந்த இடம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் நீங்கள் யோசிக்கும் போது ஒரு பயத்தை கொண்டு வர்றது. நீ எப்படி வாங்கிக்கிடுவ?
எப்படி உன் வாழ்க்கையில் இதில் நடக்கும், நீ அதுக்கு பிரயோஜனமே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தை கொண்டு வர்றது யாருன்னா பிசாசு. இப்படிப்பட்ட பிசாசுக்கு நீங்கள் எதிர் இடம் கொடுக்காம, என்னால் முடியும், நான் ஆண்டவருடைய பிள்ளை, என் வாழ்க்கையில் எல்லாமே ஆண்டவர் நடத்துவார், கைவிட மாட்டார், என் கூட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் பாசிட்டிவாக யோசிக்கும்போது நெகட்டிவாக எண்ணங்களை கொண்டு வரக்கூடிய பிசாசு என்ன செய்திருவான், உங்கள் வாழ்க்கையிலேருந்து வெளியே போயிடுவான். அப்படி அந்த பிசாசு வெளியே போகும்போது பாசிட்டிவான திங்கிங், பாசிட்டிவான அதாவது ஒளிமயமான ஆண்டவர் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வரும்போது உங்கள் வாழ்க்கை என்ன மாறும், பாசிட்டிவாக மாறும். உங்கள் தடை எல்லாம் மாறும். அங்கே ஒரு அற்புதம் நடக்கும். ஏன்னா நீங்கள் அற்புத நாயகனின் பிள்ளைன்னு சொல்லுவேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமான வருஷம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கணும். கடந்ததை நினச்சி என்றைக்குமே கவலைப்படாதீங்க. நடக்க போகிறத பாருங்க. என் வாழ்க்கையில் எதெல்லாம் கசப்பு நடந்தோ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடந்த கசப்பெல்லாம் இன்னைக்கு அப்படியே என்ன செய்யணும், கீழே தூக்கி வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் புதுசாக உருவாக்கப்பட போகிறீங்க நாளைக்கு அப்படின்னு சொல்லி அந்த மென்டாலிட்டிக்குள்ளே வாங்க, அந்த கான்ஃபிடென்ட் லெவலுக்குள்ளே வாங்க. அந்த பழையது எல்லாமே மறந்துடுங்க. ஏன்னா வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு சொல்லி எடுங்க. ஒரு கஷ்டம் வந்தாலும் நீங்கள் அதில் நிறைய பாடங்கள் கற்றுருப்பீங்க, நிறைய அனுபவங்கள் உங்களுக்குள்ளே வந்திருக்கும். ஒன்றுமே தெரியாத உங்களுக்கு நிறைய கஷ்டம், நிறைய பாடத்தை உங்களுக்கு சொல்லி தந்திருக்கும். அதெல்லாம் வரவேற்று நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. இனி உள்ள நாட்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நன்மையானதாகவே இருக்கும். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை நன்மையானதாகவே முடிசூட்டுவார் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே ஆண்டவருக்கு thanks சொல்லுங்கள் இன்னைக்கு. ஏன்னா இத்தனை வருஷம் உங்களை கண்ணின் கருவிழி போல் பாதுகாத்துட்டு வந்திருக்கிறாரு அல்லவா? உங்கள் வாழ் உங்களுக்கு வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஆண்டவர் சொல்யூஷன் தந்திருக்காருல்ல. அந்த பிரச்சனையை தாண்டி செல்ல கிருபை பாராட்டியிருக்காங்கல்ல. எத்தனையோ தடவை உங்களுக்கு வியாதியில் நீங்கள் கஷ்டப்படும் போது நான் இருக்கிறேன்னு சொல்லி உங்களை ஆறுதல் படுத்தி தேற்றி இம்மட்டுமாக உங்களை காத்து வழி நடத்தியிருக்காங்கல்ல. அதுக்காகெல்லாம் நன்றி சொல்லுங்க. கடன் பிரச்சனையில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு தவிக்கிற வேளையில் ஐயோ இனி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் மூழ்கி போயிருக்கிற டைமில் ஆண்டவர் நான் இருக்கேன்னு சொல்லி உங்களை ஆறுதல் படுத்தியிருக்கிறாரு. அதுலேருந்து அது வந்து உங்களை மேற்கொள்ளாத அளவு இன்னைக்கு வரை பாதுகாத்துட்டு இருக்காருல்ல, அதுக்கு நன்றி சொல்லுங்க. நீங்கள் இழந்து போன ஆசீர்வாதங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தந்திருக்காரு அல்லவா, அதுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு நன்றியின் நாள், வார வருஷத்தின் கடைசி நாள். இந்த வருஷத்தில் நடந்த அத்தனை நன்மைகளுக்காக நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்லும்போது ஆண்டவர் அதில் பிரியப்படுறாரு. ஆண்டவரை நீங்கள் நன்றி சொல்லும்போது ஆண்டவருக்கு நீங்கள் மகிமைப்படுத்துறீங்கன்னு அர்த்தம்.
அவருக்கு நீங்கள் மகிமைப்படுத்த படுத்த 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 வருங்காலங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கு நன்மையான வருடமாகவே அமையும். உங்களை உயரத்தில் ஆண்டவர் வைப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் தேவைகளை ஆண்டவர் நிறைவேற்றுவார். உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நீங்கள் எது எதுக்கெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ அதெல்லாம் ஆண்டவர் நிவர்த்தியாக செய்து முடிப்பார். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி கலங்காதீங்க. இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தில் உங்களை உயரத்தின் பாதையில் ஆண்டவர் வந்து உயர்த்துவார். நீங்களே யோசிக்காத அளவு உங்களுக்கு ஆசீர்வாதமான வருஷமாக மாறும். கலங்காதீங்க. என் வருஷம் எப்படி இருக்குமோ, இந்த வருஷம் எப்படி இருக்குமோன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காதீங்க. பாசிட்டிவாக யோசிங்க, நன்மையாக யோசிங்க, நல்லதே நடக்கும். தீமை இருந்த நாட்களில் எல்லாத்தையும் நீங்கள் மறந்துடுங்க. புதுசாக வருஷம் வருஷம் பிறக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நன்மையே நடக்கும். ஆண்டவர் இந்த வருஷத்தில் எனக்கு எல்லாமே நன்மையை செய்வார், என் தடையெல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விசுவாசிக்கும்போது, நீங்கள் ஆண்டவரை முழு மனதோட நம்பும்போது உங்கள் காரியங்கள் அனைத்துமே வாய்க்கும். ஆண்டவர் என்ன பெரிய அதிசய தெய்வம் தெரியுமா? வருஷத்தை எப்படி மாற்றிருக்கிறார் பாருங்க, யோசித்து பாருங்க. கிமு கிபி அப்படின்னு சொல்லி, கிறிஸ்து பிறப்புக்கு முன் கிறிஸ்து பிறப்புக்கு பின். அப்போ அவர் சரித்திரத்தை மாற்றிருக்கிறாரு. உலக இரட்சகர், இந்த உலகத்துக்கே பொதுவான தேவன், அவர் ஒரு பெரிய சரித்திரமே படைச்சிருக்கிறார் கிமு கிபி அப்படின்னு சொல்லி. உங்கள் வாழ்க்கையில் அதாவது இத்தனை வருஷம் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்கல்ல, அந்த வருஷத்தெல்லாம் நடந்த கசப்பான அனுபவங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் மறந்துட்டு வரக்கூடிய வருஷத்தில் நன்மை பெற போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவான யோசனையோட திங்கிங்கோட அதை எதிர்நோக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை பாசிட்டிவாகவே அமையும், ஆசீர்வாதமாகவே அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் உங்கள் வாழ்க்கை உயர்ந்த நிலைமையில் ஆண்டவர் உங்களை உயர்த்தி வைப்பார். கலங்காதீங்க. ஆண்டவருக்கு இந்நாள் மட்டும் நடத்தி வந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலையிலையும் ஆண்டவர் உங்களை கைவிட்டுட்டு போகாமல் உங்கள் கையை பிடிச்சி ஒரு மனுஷனை மனுஷன் ஆறுதல் படுத்ததை விட ஆண்டவர் தெய்வீக சமாதானத்தால் உங்களை ஆ ஆறுதல் படுத்தி தேற்றி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறாரு. அதுக்காக நன்றி சொல்லி அந்த வாழ்க்கை இனி உள்ள வருஷங்கள் வந்து நன்மையாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் பாசிட்டிவாக யோசித்து நன்மையை செய்ய ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்கும், கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா?
அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் அப்பா கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், போராட்டங்கள், வேதனைகள், நிந்தனைகள், அவமானங்கள் அப்பா எல்லாம் உங்களை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. எத்தனையோ டைம் அப்பா கண்ணீரின் பாதையில் நான் இனி அவ்வளோந்தான் மடிச்சு மறிஞ்சு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி கலக்கத்தோட வேதனையோட இருந்த மக்களுக்கு அப்பா கலக்கத்தை முற்றிலுமாக நீக்கி நீங்கள் இருக்கிறேன்னு சொல்லி ஆறுதல் கொடுத்தப்பா அவங்கள வழி நடத்தி சென்றீங்களப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, நாளைய தினங்களில் ஆண்டவரே வருகிற புது வருட பிறப்பிற்காக அப்பா நன்றியோடு ஜெபிக்கிற ஆண்டவரே. இந்த வருடங்கள், அதாவது நாளைய தினத்திலிருந்து வருகிற வருடங்கள்ல அப்பா உங்கள் தெய்வீக சமாதானம் ஒவ்வொருவருக்கு மேலே இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில் அப்பா ஒரு நல்ல உயர்வை அப்பா நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அப்பா நீங்கள் அவங்க கூட இருந்து வழிநடத்த செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு கஷ்டங்களும் நேரிடாத அளவு அப்பா வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் நிறைஞ்ச வருடமாக இருக்க அப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. போராட்டங்கள், கண்ணீர், கவலைகள் எல்லாம் மாற்றுவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா தடைப்பட்டிருக்கிற காரியங்களை தடை நீக்கி அப்பா அதில் ஒரு ஆசீர்வாதத்தையும் உயர்வையும் அற்புதத்தையும் பெற்றுக்கொள்ள அப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. கடன் சுமைகள், கடன் பாரங்கள் எல்லாம் அப்பா மாற அப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அப்போ ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா போராட்டத்தையும் ஆண்டவர் மாற்றி வருங்காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமான வருஷமாகவும் உயர்வை காணுகிற வருஷமாகவும் கர்த்தர் கண்டிப்பாக மாற்றுவார். கலங்காதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.